ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நாங்கள் வந்து அம்மா வீட்டுக்கு போன வீடியோ தான் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நாங்கள் ஆக்சுவலாக போனது 2 வீக்ஸ்க்கு முன்னாடி போனோம். பட் என்னால் எடிட் பண்ண முடியல, கொஞ்சம் உடம்பு முடியலங்கிறதுனால சரி இப்போ எடிட் பண்ணி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சுங்க ஊருக்கு போயிட்டு. ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப மாதமே ஆகிடுச்சு. 6 மாதம் கிட்ட ஆகிடுச்சு நாங்கள் ஊருக்கு போயிட்டு. இப்போ வந்து சித்தப்பா பொண்ணு தங்கச்சிக்கு வந்து என்கேஜ்மெண்ட்டுங்கிறதுனால நாங்கள் போயிட்டுருக்கோம். பயம் கலந்த சந்தோஷம். எதுக்காகனா அம்மா வீட்டுக்கு போனோன்னா ரொம்ப ஜாலியாகிடும், சந்தோஷமாக இருக்கும் எல்லாருக்கும். பட் எனக்கு என்ன பயம் அப்படின்னா இவரால் தான். ஒரு வீட்டிலே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆஃபீஸ் போயிடுவாங்கன்னா என்றைக்காவது உள்ளேயே அடைஞ்சே இருக்க மாதிரி இருக்கே, ரிலாக்ஸாக கொஞ்சம் வெளில போயிட்டு வரலாம் அப்படின்னாலுமே நாங்கள் வெளியில் ஒரு ஆஃப் அன் ஹவர் ட்ராவல் பண்ணாலுமே திரும்பி வந்ததுக்கப்புறம் ஐயோ இனிமேல் வெளியிலேயே போக வேண்டாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துடுவோம். அந்தளவுக்கு ரொம்ப படுத்திடுவான், உட்காரவே மாட்டான் ஒரு இடத்துல, அவ்வளோ பண்ணுவான். ரொம்ப துரு துருன்ட்டு வாள். எப்படி தான் அழைச்சிட்டு போகிறது சந்தோஷம் அப்படின்னாலுமே வந்து இவனை அழைச்சிட்டு போகிறத நினச்சி பார்த்தாலே பயமாக இருந்துச்சு, எப்பட்றா அழைச்சிட்டு போயிட்டு அங்கே சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் பரவாயில்லைங்க, முன்னாடி இருந்ததுக்கு இப்போ ஓரளவுக்கு நல்லாவே மாறிட்டான்னு நினைக்கிறேன். ரொம்பலாம் தொல்லை பண்ணலை. அது எதனால் அப்படின்னு சொல்லிட்டு அதனாலயா என்னன்னு தெரியல, நான் வீடியோ இடையில வந்து காட்டுறேன். அதுக்கப்புறம் மொதல் நாளே வந்து நான் அன்னைக்கு காலையில் வந்து 10 மணிக்கெலாம் கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருந்தோம். பட் 11:30 ஆகிடுச்சி. அதனால் மொதல் நாள் வந்து ஆஃப் நைட்டு வேலைக்கு போயிட்டாங்க. தம்பி வந்து தூங்க வச்சுட்டு தூங்கிட்டு இருக்க முழிச்சிட்டு இருந்தான் அப்படின்னா கண்டிப்பாக பேக் பண்ண விட மாட்டான் ட்ரெஸ் எல்லாம். தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் 10 மணி 10:30 அந்த டயத்துக்கு தான் நான் பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். நாங்கள் ஆக்சுவலாக ஊருக்கு நான் வந்து பிளான் போட்டது 3 நாளில் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு என் மாமாட்ட சொன்னது நான் வரமாட்டேன், நானும் தம்பி அங்கே ரொம்ப நாள் ஆகிடுச்சா, நாங்கள் இங்கே தங்கிக்கிறோம் 2 வாரம், நீங்கள் மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டோம். உடனே வந்து சும்மா அப்படியே மூஞ்சி அப்படியே சோகமாகவே, எப்போ ஊருக்கு கிளம்புனாலும் மூஞ்சி சோகமாக வச்சுப்பாங்க. போறியா ஊருக்கு போறியா ஊருக்கு போறியா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சரின்ட்டு. ஆனால் நான் பொய் தான் சொல்லியிருந்தேன். ஆனால் ரிட்டன் வர ஐடியா தான், நல்லா வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுமாரி நாங்கள் வந்துட்டோம். ஆனால் அவங்கள்ட்ட சும்மா சொல்லி வச்சுருந்தேன் ரொம்ப நாள் போகிற மாதிரி. அப்புறம் ஊருக்கு போகிற அன்னைக்கு காலையிலேயே வந்து நான் என்ன பண்ணேன்னா, நைட்டு வந்து சரியான தூக்கமே இல்லைங்க, அரை தூக்கமாகவே இருந்துச்சு. ஊருக்கு போகிறதுனால என்னமோ தெரியல. மாமா வந்து 1:30க்கு தான் வந்தாங்க, வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. சரி 2 பேரும் தூங்கட்டும், அதுக்குள்ளே நம்ம சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ போடுறதுக்காக பால் தான் காய்ச்சினா அதுக்குள்ளே பின்னாடியே எழுந்திரிச்சு வந்துட்டார் தம்பியும். அப்புறம் கையில் வச்சுட்டே தான் டீ போட்டேன். காலைல டிஃபன் மட்டும் வீட்டில் சாப்பிட்டுட்டு மதியம் ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணேன். மாமா என்ன சொன்னாங்கன்னா, செட் ஆகாது இவனை வச்சுக்கிட்டு, நிறைய தடவை நாங்கள் நிறைய பட்டுட்டோம் அப்படிங்கிறதுனால ஹோட்டலில் வச்சுட்டு 2 பேரும் சமாளித்து சாப்பிட முடியாது, ஏதாவது செஞ்சு எடுத்துக்கிட்டோம் போயிட்டோம், வெரைட்டி ரைஸ் மாதிரி செஞ்சுட்டோம் அப்படின்னா மாற்றி மாற்றி சாப்பிட்டுக்கிட்டு தம்பி காரில் எங்கிறதுனால பேசாமல் உட்காந்திப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு பிளான் பண்ணி அப்புறம் மீல் மேக்கர் போட்டு பிரியாணி மாதிரி பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பாக்ஸில் போட்டு காலையில் டிஃபன் மட்டும் வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டு தம்பிக்கு தோசை ஊட்டிட்டு நாங்கள் அப்படியே ஒரு 11:30 மணி போல், ஆக்சுவலாக பிளான் பண்ணது 10, 10:30க்குள்ளே கிளம்பணும் அப்படின்ட்டு, அப்படி இப்படின்ட்டு எப்படியும் 11:30 மணிக்கு மேலே ஆகிடுச்சிங்க. தம்பி சாப்பிட்றது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சா, 11:30க்கு மேலே தான் நாங்கள் காரே எடுத்தோம்.
நான் இடையில சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்னா எப்படி நான் சமாளித்து அழைச்சிட்டு போனேங்கிறது அது இதுதாங்க. கையில் ஒரு லிப்ஸ்டிக் வச்சுருக்கான் பாருங்க, லிக்விட் மட்டும் தீர்ந்து போச்சு, லைட்டாக கொஞ்சமாக இருந்துச்சு. நான் கீழே தெரியாமல் ஒரு தடவை வச்சுட்டேன். அப்போ வந்து நான் லிப்ஸ்டிக் போடுறதுலேயே நோட் பண்ணிகிட்டு இருப்பான் போல இருக்குது. எடுத்து எடுத்து என்ன பண்ணுவேன்னா ஓப்பன் பண்ணி லிப்ஸில் போட தெரியாது, லிப்ஸு கீழே வந்து தாவையில் போட்டுட்டு திருப்பி க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பான். ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி அழகாக க்ளோஸ் பண்ணுவான். அந்த இடையில ஏதாவது வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள், சூப்பராக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, அவன் பண்ணுறது ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறது. சரி அதுக்கப்புறம் நோட் பண்ணி இதை கொடுத்துட்டு மொபைல் இல்லைன்னா கூட இதை கொடுத்துட்டோம்னா 1 ஹவர் கிட்ட நான் வேலையே பார்த்துருவேன். அப்புறம் தான் ஒரு யோசனை தோணுச்சு, சரி காரில் போகிறதுக்கு இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் நாளே நான் பேக்கில் எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரியே 1 ஹவர் கிட்ட வந்து இதை வச்சுட்டே நான் ஓட்டிட்டேன். அப்புறம் இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சம் தூங்கிக்கிட்டான், அப்புறம் கொஞ்சம் விளையாண்டான், கொஞ்சம் லைட்டாக மட்டும் செல்லு காட்டுனி சாப்பிட்ற டயத்தில். அப்புறம் கொஞ்சம் செல்லு காட்டினதுக்கப்புறம் பார்த்து பார்த்துட்டு தூங்கிட்டான். இதை வச்சு நான் ஓட்டி அழைச்சிட்டு போயிட்டேன். நாங்கள் வந்து 7:30க்கெலாம் வீட்டுக்கு வந்துடலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. இது வந்து யார், எங்கள் பாப்பா குட்டி அக்கா பொண்ணு நேத்ரா, அதை டான்ஸ் ஆடிக்கிட்ட வீடியோ எடுக்கிறத. இதுதாங்க எங்கள் வீடு. நாங்கள் வீட்டுக்கு வந்தது மொதல் நாள் வந்து 9:15க்கு தான் வந்தோம் வீட்டுக்கு. வந்து சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டோம். இது மறுநாள் நிச்சயத்துக்கு மறுநாள் எடுத்த வீடியோ இது. ஆனால் நாங்கள் போனதுக்கும் மறுநாள் தான் நிச்சயதார்த்தம். ஒரு 2 மணிக்கு வந்து மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்தாங்க. எங்கள் வீடு வந்து மெயின் ரோட்லேயே இருக்குது. சித்தப்பா வீடு வந்து ஒரு தெரு உள்ளே போகணும். அங்கே போயிட்டு நாங்கள் 2 மணிக்கு மேலே அப்புறம் கிளம்பி போயிருந்தோம். இது எல்லாமே வந்து மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த சீர்தட்டு. நான் சின்ன சின்ன கிளிப் தான் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து பொட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாப்பிள்ளையும் பொண்ணும். இதுதான் என் தங்கச்சி சித்தப்பா பொண்ணு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து எங்கள் அத்தை பொண்ணுங்க. ரெண்டாவதாக நிற்கிறது எங்கள் மூணாவது அக்கா, அவங்க பசங்க. அதுக்கு அடுத்து நிற்கிறது எங்கள் பெரிய அக்கா. பேக் சைடு நிற்கிறது என்னோடய கடைசி அக்கா. பின்னாடி நிற்கிறதெல்லாம் எங்கள் மாமா. பொட்டு வைக்கிற எல்லாருக்குமே வந்து பிளாஸ்டிக் வந்து அந்த பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. அது வந்து தாலி சரடு, குங்குமம், அப்புறம் ஜாக்கெட் பிட்டு, பழம் என்னென்னமோ இருந்துச்சு. நான் வந்து வேடிக்கை பார்த்துட்டே இருந்துட்டேன். பார்த்தா கடைசியில் 5-6 தான் இருந்துச்சு. சரி இதுக்கு மேலே விடக்கூடாது அப்படின்ட்டு நான் பிளாஸ்டிக் பேக்ஸ் யூஸ் பண்ணுறேனோ இல்லையோ வாங்கி சேர்க்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் சரி எப்படியாவது வாங்கினோன்ட்டு இடையில கூட்டத்தில் பூந்து பொட்டு வச்சு வாங்கிட்டேன். வாங்கினதுக்கு அப்புறம் தான் தெரியுது சில்வர் தட்டும் கொடுத்துட்ருக்காங்கன்ட்டு. நான் சண்டை போட்டு எனக்கு சில்வர் தட்டு தான் வேணும், எனக்கு பிளாஸ்டிக் வேணாம்னு சொல்லிட்டேன். எல்லாருக்கும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அப்புறமா திருப்பி எங்கள் அக்கா வந்து பிளேட்டு வாங்கினதுனால அந்த பிளேட்டை நான் தரேன்னு சொல்லிட்டு அப்புறம் பிளேட்டை வாங்கிக்கிட்டு பிளேட்டையும் வாங்கிக்கிட்டு பாக்ஸையும் வாங்கிக்கிட்டு அப்படியே நைஸாக கிளம்பிட்டேன் நான் சத்தம் போடாமல். அதுக்கப்புறம் கடைசியாக வந்து இதுதான் எங்கள் அம்மா, இவங்க தான் பொட்டு வச்சுட்ருக்காங்க. சரி வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக திரும்பி போஸ்ட் கொடுக்க சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் முடிஞ்சிச்சு, சாப்பிட்டுட்டோம். நாங்கள் இப்போ மாப்பிள்ளை வர்றதுக்கு முன்னாடியே வந்து சாப்பிட்டுட்டோம், லேட் ஆகும் அப்படிங்கிறதுனால அது எடுக்க முடியல வீடியோ. அப்போ நிச்சயதார்த்தம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்து எல்லாம் கதை பேச ஆரம்பிச்சாச்சு. இது வந்து என்னுடைய கடைசி அக்கா. எனக்கு மொத்தம் 4 அக்கா. அதுக்கு முன்னாடி உட்காந்துருக்கிறது வந்து என்னுடைய மூணாவது அக்கா. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா, அது பக்கத்து வீட்டு சித்தி, லாஸ்ட்டாக கை காட்டுறது வந்து எங்கள் பெரிய அக்கா. அதுக்கப்புறம் மேலே உட்காந்துருக்கிறது வந்து ரெண்டாவது அக்கா, அவங்க மாமா கன்சீவாக இருக்காங்க, அதனால் மேலே உட்காந்துருக்காங்க. அது கீழே உட்காந்துருக்கிறது வந்து எங்கள் அத்தை பொண்ணு, சின்னத்தை பொண்ணு. இது எங்கள் சின்னத்தை, இங்கே உட்காந்து பெரியத்தை பொண்ணு. அப்புறம் எங்கள் வீட்டுக்கு குட்டீஸ்லாம் கவர் பண்ணணும்னு நினச்சேன். அந்த வீடியோவில் மேக்ஸிமம் கவர் பண்ணியிருக்கேன். இது வந்து எங்களுடைய ரெண்டாவது அக்காவோட பொண்ணு. இது வந்து மூணாவது அக்காவோட ஃபஸ்ட்டு பொண்ணு. ரெண்டாவது பொண்ணு காட்டல. இது வந்து எங்கள் சித்தப்பா பையன், ரெண்டாவது பையன். அது ஓடி வர்றவன் வந்து சித்தப்பா பையன், மூத்த பையன் அவன். அதுக்கப்புறம் வந்து இது வந்து சாரு நேத்ரா நிற்கிறாங்களே, அது என்னுடைய கடைசி அக்காவோட வீட்டுக்காரவங்க, அவங்க பையன் சாருவேந்தன். சின்ன குட்டி வந்து வீடியோவில் எடுக்க முடியல, காட்டலை நான். இது நானும் என் மாமாவும்.
இது வந்து அபி, எங்கள் ஃபஸ்ட் அக்காவோட பெரிய பையன் ஸ்டைலு. இது வந்து ரெண்டாவது பையன் கௌஷிக்கு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு படுத்திருக்கிறது யாருன்னா எங்கள் சின்னத்தையோட பேத்திங்க. அது கடைசியாக படுத்திருக்கிறது தான் நான் சின்ன பாப்பாவை காட்டலன்னு சொன்னேன்னா அந்த பாப்பா கடைசி அக்காவோட பொண்ணு. அவ்வளோதாங்க. ஊரில் ஒரு 4 நாள் தங்கிட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இதுவரையும் எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.